TubeTamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் கொழும்பு மாநகரத்தினுடைய பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் விரைவு சாலை செல்லும் இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து வருகின்றது இன்றைய உலக செய்திகள். காசாவில் சுமார் அறுபதாயிரம் ரிசர்வ் படைகளுடன் வடபுல காசாவில் அமைந்திருக்கின்ற காசா சிட்டி என்ற இடத்தை நோக்கி இஸ்ரேலிய படைகள் முன்னேறி கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் எதற்காக என்ற கேள்விக்கு டென்மார்க்கினுடைய அரசியல் விவகார நிபுணர் ஜேக்கப் காஸ்போ கூறுகின்ற பொழுது, இது ஓர் உள்நாட்டு அரசியல் தொடர்பானதே அல்லாமல் இந்த தாக்குதல் பயனுள்ளது என்பதை அவர் அறிவிக்கவில்லை. ஏற்கனவே இஸ்ரேலிடம் எழுபத்தி ஐந்து வீதமான காசாவினுடைய நிலப்பகுதி இருக்கின்றது. இப்பொழுது ஒன்றுக்கும் இயலாமல் இருக்கின்ற இந்த மக்களை துன்புறுத்தி இப்படி ஒரு தாக்குதலை ஏன் நடத்த வேண்டும் என்கின்ற கேள்வி அவரிடம் இருக்கின்றது. அதேவேளை காசா இன்று உலகத்தின் மிக மோசமான பட்டினியின் விளிம்பில் நிற்கும் இடமாக மாறி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தாய் ஒருவர் பேட்டியளிக்கின்ற பொழுது தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாத அவலமான நிலையில் இருக்கின்றேன் என்றும், தான் மரணித்து கொண்டு இருக்கின்ற பொழுது எப்படி குழந்தையை உயிர் வாழ வைக்க முடியும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இது பழைய சங்க பாடலிலே குமணனுடைய கதையில் வருகின்ற வறுமை காரணமாக தாயின் மார்பகத்தில் பாலை குடித்த குழந்தை பால் இல்லாமல் தாயினுடைய முகத்தை பரிதாபமாக பார்க்க, தாய் கணவனுடைய முகத்தை பரிதாபமாக பார்க்க, கணவன் குமணனுடைய முகத்தை நோக்கி வந்த பொழுது குமணன் தன்னுடைய தலையை வெட்டி கொடுக்க முன்வந்தான் என்பது அந்த கதை. அதே காட்சிதான் இப்பொழுது இஸ்ரேல் காசாவில் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. பட்டினி மரணம் மிக மோசமாக இருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச கணிப்புகளின்படி பட்டினி மரணம் என்பது பத்தாயிரம் பேருக்கு இரண்டு பேர் ஒரு நாளைக்கு பட்டினியால் மரணமடைகின்றார்கள் என்றால் அது பட்டினி மரணம் என்று வரையறை செய்யப்படுகின்றது. அதேபோல இந்த மக்கள் தினசரி எழுபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீரை பெற முடியாமல் இருக்குமாக இருந்தால் குளிப்பதற்கு குடிப்பதற்கு என்று அது பட்டினி மரணத்தின் அடையாளம்தான் என்றும் வரையறை செய்யப்படுகின்றது. இப்பொழுது காசாவில் இந்த வரையறை சரியாக பொருந்தி வருவதாகவும் உலகத்தின் மிக மோசமான நகரம் காசா நகரம் என்றும் தெரிவிக்கின்றார்கள். இரவு தூங்க முடியவில்லை, பட்டினி தன்னை வாட்டுகின்றது, குழந்தையினுடைய அழுகுரல் தன்னால் தூங்க முடியாமல் செய்கின்றது என்றும் அந்த தாய் குறிப்பிடுவதாக செய்தி தெரிவிக்கின்றது. உணவை வாங்குவதற்கு போராடி இதுவரை ஆயிரத்தி எழுநூறு பேர் காசாவில் மரணமடைந்து விட்டார்கள். அவர்கள் மீதும் துப்பாக்கி பிரயோகம் நடைபெறுகின்றது. உணவை தேடி செல்பவர்கள் மீது நடத்தப்பட்ட அந்த துப்பாக்கி பிரயோகம் சர்வதேச ரீதியாக மிகுந்த விமர்சனத்தை சந்தித்திருக்கின்றது. கடந்த ஐந்து வருட காலமாக காசாவில் சுமார் எழுபதாயிரம் பிள்ளைகள் பிழையாக உணவூட்டப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது காசாவில் ஐம்பத்தி ஐயாயிரம் கர்ப்பிணி பெண்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. காசாவில் இப்பொழுது நூற்றுக்கு நூறு வீதம் பட்டினி மரணத்தில் இதுபோல ஆப்பிரிக்காவில் டார்பூர் பகுதியிலும் பட்டினி நிலவுகின்றது.
ஆனால் அங்கு கூட இந்த மோசமான நிலை இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தினசரி இரண்டாயிரத்தி நூறு கேலரி பெருமானமுள்ள உணவு, பதினைந்து லிட்டர் தண்ணீர், வீட்டு பாவனைக்கு ஏழு தசம் ஐந்து லிட்டர் தண்ணீர் இருக்குமாக இருந்தால் தப்பி பிழைக்கலாம். நான்கு லிட்டர்களுக்கு கீழ் தண்ணீர் இருக்குமாக இருந்தால் உயிர் பிழைப்பது கடினம். காசாவில் நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. தொன்னூற்றி இரண்டு வீதமான வீடுகள் அழிக்கப்பட்டு விட்டன. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வீடுகள் தரைமட்டமாகி கிடக்கின்றன. அமெரிக்காவில் கூட ஐம்பத்தி எட்டு வீதமான மக்கள் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்மானத்தை வழங்கலாம் என்று கூறுகின்றார்கள். முப்பத்தி மூன்று வீதமானவர்கள் இல்லை என்றும் ஒன்பது வீதமானவர்கள் தெரியவில்லை என்றும் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியில் எழுபத்தி ஒன்பது வீதமும் ரிப்பப்ளிகன் கட்சியில் நாற்பத்தி ஒரு வீதமும் காசாவிற்கு இரண்டு ஸ்டேட் தீர்மானத்தை ஆதரிக்கின்றார்கள். காசாவில் உள்ள இரண்டு தசம் ஒரு மில்லியன் மக்களும் உணவு பாதுகாப்பற்ற நிலையில் தான் இருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. டார்பூரில் கூட பதினைந்து வீதமானவர்களுக்கு உணவு பாதுகாப்பு உண்டு, காசாவில் அது இல்லை. காசாவில் தொன்னூற்றி ஆறு வீதம் குடிநீர் இல்லை, டார்பூரில் எழுபத்தி ஐந்து வீதம் இல்லை. சுகாதார பிரச்சனையை டார்பூரில் தீர்ப்பதற்கு நூற்றி பத்தொன்பது மில்லியன் டாலர்கள் வேண்டும். ஆனால் காசாவில் தீர்ப்பதற்கு அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் டாலர்கள் வேண்டும். காசாவில் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு போக முடியவில்லை. எண்பத்தி ஏழாயிரம் உயர்கல்வி மாணவர்களுக்கு பாடசாலை இல்லை. இவ்வாறு காசாவில் நிலை இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கையினுடைய தலைநகர் கொழும்பு பண்டாரநாயக்கா பிரதான வீதியிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.